திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம். யோகி பாபுவுடன் புகைப்படம் எடுக்க முண்டியடித்த மக்கள். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம் மேற்கொண்டார். முன்னதாக சம்பந்த விநாயகரை தரிசனம் செய்த அவர், தொடர்ந்து உண்ணாமலை உடனுறை அண்ணாமலையாரை தரிசனம் செய்தார். கோவிலில் யோகி பாபு பார்த்த பொதுமக்கள் அவருடன் புகைப்படம் எடுக்க முண்டியடித்தபடி சென்று பின்னர் அவருடன் இன்று புகைப்படம் எடுத்தனர். பின்னர் திருக்கோயில் சார்பாக மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கப்பட்டது.
இங்க பாருங்க பாப்பா, இங்க பாருங்க.
ஆமா, நம்ம போனதுக்கு முன்னாடி கேட்டு ரெடியா இருந்துச்சுப்பா, தந்து வச்சுன்னு.
அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்கண்ணா. நான் அவர் அந்தாண்ட போயிடுறான்.